ஜீ தமிழில் சரிகமப நிகழ்ச்சி மக்களிடையே ரொம்பவே அதிகமாக ரீச் ஆன ஒரு நிகழ்ச்சி. இதில் சீசன் ஃபோரில் ஒரு கண்டெஸ்டன்ட் தான் வீரபாண்டி அவர்கள். ஆட்டோ டிரைவராக இருந்து சிங்கராக இருந்து ரொம்பவே அழகான ஒரு பாடகர், எல்லாருக்குமே பிடித்த ஒரு பாடகர். அவர் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஒரு ப்ரௌட் மூமெண்ட் மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதாவது சென்னையில் அரசு பேருந்தில் என்னுடைய புகைப்படம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆக்சுவலாக ஜீ தமிழ் சரிகமப ஒரு ஆட் மாதிரி வந்து சீசன் ஃபோர் வீரபாண்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஆடு மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அந்த பஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து வீரபாண்டியோடைய ஃபோட்டோ தான் இருக்குது, முன் பக்கம் சைடு பக்கம் எல்லாத்துலேயுமே. ஸோ அந்த ஒரு பஸ்ஸை வந்து வீரபாண்டி பார்த்துருக்காரு. அதை அழகாக ப்ரௌட் மூமெண்ட்டாக வந்து வீடியோ எடுத்து சென்னை அரசு பேருந்தில் என்னுடைய புகைப்படம் போட்ட ஒரு பேருந்துன்ற மாதிரி சொல்லி அழகாக அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய லைக்ஸ் குமியுது. வீரபாண்டியன்னா நீங்கள் என்றைக்கோ ஜெயிச்சிட்டீங்க, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னமும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபார்வர்டாக வருவீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.